ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து ராதாமா, வர்ஷாவோட அம்மா, என்னோட வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டு. நாம் வந்து இவங்களுக்காக தான் இன்றைக்கி வந்ததே. அவங்க தான் என்னை இன்வைட் பண்ணாங்க. நான் வந்ததே வர்ஷா வீட்டில் இன்றைக்கி வச்சுருக்கோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களும் அவங்க வீட்டில் ரெகுலராக எத்தனை வருஷமாக நீங்கள் வச்சுட்ருக்கீங்க? ம்
நைன்டி எயிட்டில் I started. ஏன்னா வருஷம் வந்து என்னோட செகண்ட் சைல்டு. அவ ஒரு பெண் குழந்தை இருந்தால் நமக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரும்னு சொல்லிட்டு I started. When she was two I started keeping Golu. வருஷம் வருஷம் தவறாமல் எனக்கு கடவுள் பாக்கியப்படி எந்த தடங்களும் வரல கொலுக்கு. சில நம்மளோட லேடிஸோட ப்ராப்ளம் இருக்கும், வீட்டில் ஏதாவது ஒரு வைக்க முடியாத சூழ்நிலை, எனக்கு எந்த தடங்களும் வரல. நான் இவ்வளோ வருஷமாக இப்போவும் நான் வச்சுருக்கேன், சின்ன லெவலில் வச்சுருக்கேன். இவ்வளோ வருஷங்கள் வச்சது வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கொடுத்து இது பண்ணி எல்லாம் பண்ணுறது. இப்போ வந்து எனக்கு அந்த பூஜையை கண்டினியூ பண்ணணும், அதை விடக்கூடாது. அம்மா வீட்டில் ஒரு முப்ப இருபத்தஞ்சி வருஷம் கொலு வச்சுருக்காங்க. எனக்கு இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் ஆகி வந்தோடனே ஒரு ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் கழித்து நான் ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் எனக்கு ஒரு I am சிக்ஸ்டீனோ ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொலுவில் இருக்குது. ரொம்ப ஆசையாக இன்னைக்கு வரைக்கும் அதை பண்ணிகிட்ருக்கோம். என் பொண்ணு அதை எடுத்து பண்ணுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
ஓகேம்மா. இந்த மரப்பாச்சி பொம்மை சூப்பர்பா இருக்கு. இது நீங்க கொடுத்ததா வர்ஷாக்கு?
நான் அவளுக்கு எங்களுக்கு கல்யாணத்துக்கு வந்து மற்ற மாமா சீருன்னு வைக்கும்போது மரப்பாச்சி பொம்மையை கொ கொலுக்காக நாங்கள் கொடுப்போம். எங்கள் வீட்டு வழக்கம் அது.
ம்.
ஸோ that அந்த கொலு கண்டினியூ ஆகும்னு. கொலு கண்டினியூ ஆகாட்டாலும் நம்ம மரப்பாச்சி பொம்மையை வந்து ரெகுலராக நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு ஐதீகம்னு சொல்லுவாங்க. அதை வச்சு கொலுவை ஆரம்பிப்போம். கொலுவை அமாவாசை முடிஞ்சு, மாலைபட்ச அமாவாசை முடிஞ்சு ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு திங் நல்ல நேரம் பார்த்து வைக்கிறது மரப்பாச்சி தான். மரப்பாச்சி பொம்மையை வச்ச பிறகு தான் நம்ம மற்ற பொம்மைகளை வச்சு கண்டினியூ பண்ணுவோம்.
ஓ ஓகே ஓகே. இந்த பொம்மை தான் வைக்கணும் இல்லை முக்கியமா இதெல்லாம் இருக்கணும் அப்படி ஏதாவது இருக்குங்களா?
இருக்க ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. எப்படின்னாக்கா மரப்பாச்சி, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, ஏன்னா கலைமகள், மலைமகள், அலைமகள் கூடும் ராத்திரி navaratri. அந்த மூணு அம்பாளும் வந்து சாயந்தரம் வீதி உலா வருவாங்க. கதவை திறந்து வச்சாக்கா அம்பாளும் கெஸ்ட்டு வரும்போது வீட்டுக்குள்ளே வருவா அப்படிங்கிறது நமக்கு அப்போ she will bless.
ஒரு ஐதீகம்.
நீங்கள் வந்து தசாவதாரம் கம்பல்சரியாக இருக்கும், செட்டியார் கம்பல்சரியாக இருக்கும், அப்புறம் ராமர், கிருஷ்ணர், பொதுவாக நமக்கு முருகர், வள்ளி தெய்வானையோட இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச பொம்மைகள் தான் எல்லாமே.
ம் ம்
அப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு பெரிய பொம்மையாக வாங்க போனீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அதே இது சின்ன சின்ன பொம்மைகளாக ஒரு அஞ்சாறு பொம்மை வாங்கும்போது உங்களுக்கு ஒரு செட்டாகவும் சேரும், நிறைய இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு சந்தோஷம்.
ம் நிறைய இருக்கு.
அப்படியே ஸ்லோவாக நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். ஆண்டாள் ஆண்டாள் வந்து கிருஷ்ணரோட உட்காந்துருக்காது. வள்ளி தெய்வானை முருகர், மேலே கிருஷ்ணர். அந்த ராமர் வந்து it has a special mention. ராமரோட ஏஜ் வந்து என்னோட ஏஜ்.
ஓ,
ஆமாம். அப்புறம் அன்னபூர்ணி, யோக நரசிம்மர், துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, நடுவில் வந்து பண்டரிபுரம் பாண்டுரங்கரும் ராதா, பஞ்சம் அரு என்ன பஞ்சம் அறுபடை முருகன் முருகர் அது.
ராதா, பஞ்சமுக முருகர். ஓகே, இந்த பஞ்சமுக முருகர் தான் நம்ம அன்னூர் ஓதிமலையில இருக்கார்.
மீனாட்சி தாயார் வந்து கருப்பு கலரில் சென்னையில் வாங்கினது. எங்கள் மாமியார் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
மதுரை மீனாட்சி.
யூஸ்வலாக மீனாட்சி அம்மன் வந்து பச்சையாக இருப்பா, இது வந்து ஸ்பெஷலாக கிடச்சிது.
ம் கர
அப்புறம் வெங்கடாச்சலபதி, வெங்கடாச்சலபதியும் ஒரு ஐம்பது வருஷம் இருக்கும். அப்புறம் வந்து குறி சொல்லும் அம்மன் மரப்பாச்சி.
குறி சொல்லுமாங்க. ம்
இது வந்து யோகாம்பாள், ஐயப்பனும் ப நீலகண்டர், உடம்பே திருநீலகண்டர்.
ஐயோ, நீல திருநீலகண்டர். ம்
இது வந்து பீளமேடு பஞ்சமுக ஆஞ்சநேயர், வாராகி அம்மன், முப்பெருந்தேவி.
நம்ம ஆஞ்சநேயர். ம் வாராகித்தாய், முப்பெரும் தேவியர். ம்
ஆமாம், காமாட்சி, மீனாட்சி, காசி விசாலாட்சி.
சி
அது வந்து யோக நரசிம்மர், ஆலிங்கனம், நவதுர்கை. அது வந்து சூர்தாஸ், கிருஷ்ணருக்கு பாட்டு சொல்லி கொடுத்தவர். கிருஷ்ணரும் ராதையும் இது கோபிகாவோட டான்ஸ் ஆடுறது.
இருக்கு.
இவர் வந்து ராஜராஜேஸ்வரி, ரொம்ப விசேஷம் ராஜராஜேஸ்வரி. லலிதாம்பிகை கரும்பு வச்சுட்டு இருக்கா. அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர். அப்புறம் இது வந்து தசாவதாரம். இது வந்து இது ரெண்டும் வந்து ஸ்பெஷல் மென்ஷன்.
மரப்பாச்சி வர்ஷா சொன்னால ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுத்தாங்க.
வர்ஷாவோட ஃப்ரெண்ட்ஸு இவங்க டாட்டரும் அதில் இன்க்ளூடட், அவங்க கிஃப்ட் பண்ணது. அப்புறம் பிள்ளையார், பிள்ளையார்லாம் உங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் அப்படியே கலெக்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம்.
கலெக்ட் பண்ண.
தவழற கிருஷ்ணர், இது வந்து எனக்கு இது நாரதர், சிவன், பார்வதி, அஃப்கோர்ஸ் எங்கள் அம்மாவோட பொம்மை.
நாரதர், நாரதர். ஆ சிவன் பார்வதி,
நம்ம இவர் மகா பெரியவர்.
மகாபெரியார்.
இது வந்து என் பொண்ணோடு மாமியாரோட மாமியார், அவங்களும் இங்கே இருக்காங்க.
ஆ
அவங்க அவளுக்கு கொல்லுல வையின்னு சொல்லி அவங்க பல வருஷமாக அவங்க பக்கத்துலேயே வச்சுட்டு இருந்த பொம்மை.
வெய்யன் கொடுத்த ஸ்ரீரங்கம் பெருமாள்.
ஆமாம், இது வந்து கிருஷ்ணரும் ராதையும் பிள்ளையார்.
ம் பிள்ளையார். ஓகே.
அப்புறம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு கொடுத்தாங்க இந்த கலசம், அதனால நான் அதை ரொம்ப வருஷமாக வச்சுட்டு இருக்கேன்.
ஆ அம்மா, இதுதான் நான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைச்ச விஷயம். அதாவது கலசம் வச்சு ஒரு பூஜை நம்ம வீட்டில் செய்யறோம் அப்படின்னாலே கலசம் வச்சு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கா?
அப்படி இல்லை, ஆக்சுவலாக கலசம் வந்து என்னோட அம்மாவும் வச்சதில்லை, என் மாமியாரும் வச்சதில்லை.
ம்
நாங்கள் வரலட்சுமி பூஜைக்கு கலசம் வைப்போம். அது வந்து ரொம்ப விசேஷமாக அந்த கலசம் தான் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதாவது அந்த தாயே கலசம் தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆமாம், கலசம் வச்சு அப்புறம் வரலட்சுமி பூஜை இவால்வ் ஆனதே கலசம் இப்போ நமக்கு வெள்ளியில் முகம் கிடைக்குது எல்லா இதுலேயும். பட் அந்த காலத்தில் என்னன்னாக்கா செவுத்துல தான் அம்மனோட முகம் வரைவாங்க.
ம்.
ராத்திரி அதை வரைஞ்சு ஒரு வாரம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணும்போது கலசம் வரலட்சுமி பூஜைக்கு பிரதானமானது.
பிரதானமா
எப்படி கொலுக்கு பொம்மை பிரதானமானது, Navaratri யில் கலசம் வைக்கிறது வந்து அவங்கவுங்க வீட்டு வழக்கம்.
வழக்கம்.
எனக்கு இந்த என்னுடைய மாமியார் வீட்லேயும் பழக்கம் இல்லை, அம்மா வீட்லேயும் பழக்கம் இல்லை.
பழக்கம்.
அதனால ச நம்ம சாஸ்திரத்துக்கு ஒரு கலசம் பொம்மை வச்சுக்கலாம்.
பொம்மை வச்சிருக்கீங்க. ராதம்மா, இப்போ வந்து நீங்க இவ்வளோ விளக்கு வச்சிருக்கீங்க இங்க.
ம்
ஆனா இந்த ஒரு விளக்கு தான் ஏத்தி வச்சிருக்கீங்க, மிச்ச விளக்கெல்லாம் ஏத்தாம வச்சிருக்கீங்க. ஏன் அந்த மாதிரி வச்சிருக்கீங்க?
இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம வைப்போம்.
ஓகே.
ஒரு navaratri நல்ல பண்டிகைங்கிறச்சு எந்த பண்டிகை இருந்தாலும் விளக்கு ரொம்ப பிரதானம்.
ம். ம்.
ஆனால் அதுக்காக எல்லா விளக்கையும் ஏற்றணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
நம்ம சுவாமிக்காக ஏற்றின விளக்கு நெய் தீபம் மாதிரி ஏற்றிருக்கோம்.
ம். ஓகே.
மற்ற விளக்கெல்லாம் அலங்கார விளக்காக தான் வச்சுருக்கோம்.
ம்.
எல்லா விளக்கையும் ஏற்றணும்னு அவசியம் இல்லை.
ம்.
கெஸ்டெல்லாம் வருவாங்க, நம்மளால ஃபேனை போட முடியாது, எல்லாம் இருக்கிறதுனால எல்லா விளக்கும் ஏற்றும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓகே. ம். ம்.
வரவங்க அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ நான் இன்னொன்று என்ன இதில் சஜஸ்ட் பண்ணுவேன்னா, நீங்கள் விளக்கேற்றி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு உங்கள் சாமி ரூமில் கொண்டு போய் வச்சுக்கோங்க.
ம்.
கடவுள் எந்த இதுவும் நமக்கு பனிஷ்மெண்ட்டோ எதுவும் கொடுக்க மாட்டார்.
வைக்க மாட்டார். நார்மலா நம்ம சாமி ரூம்ல எவ்வளோ விளக்கு ஏத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கம்மா?
ஒரே ஒரு விளக்கு ஏற்றினா போதும். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது நாலரை மணிக்குள்ள.
ம்.
யாருமே நாலரை மணிக்கு தினம் எழுந்திருக்க முடியாது. எத்தனை மணிக்கு குளிக்கிறீங்களோ குளிச்சுட்டு எப்போ உங்களால் முடியுமோ ஒரு மத்தியானத்துக்குள்ளே ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே சுவாமியோட பூஜையை முடிங்க. ஏன்னா ப்ரையாரிட்டிஸ் இருக்குது. நம்ம பாட்டுக்கு உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருந்தோம்னா வீட்டில் இருக்கிறவங்கள கவனிக்க முடியாது. எல்லாரையும் அனுப்பிச்சப்புறம் நம்ம உட்காந்து என்றைக்குமே நான் வந்து காலையில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் குளிச்சு சுவாமி விளக்கு ஏற்றும் போது எனக்கு ஒரு பதினோரு மணி ஆகிடும்.
மணி ஆயிடும்.
ஆனால் என்னென்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம அழகாக ஒரு மணி நேரம் பூஜை பண்ணலாம்.
பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட இது முக்கியமாக சொல்லணும் அப்படிங்கறக்காகவே தான் நான் ராதாமா கிட்ட இது கேட்டேன். அதாவது மூத்த சுமங்கலி, திருமணமாகி ஒரு முப்பத் முப்பத்தாறு வருடங்கள் வாழ்ந்த ஒரு பெண்மணி கிராஜுவலாக வர்ஷா பேசும்போது உங்களுக்கு சொன்னாங்க, கவனிச்சிருப்பீங்க.
முப்பத்தாறு வருஷம்.
எங்கள் அப்பாவுக்கு அப்போ சின்ன வயசுல கம்மி சம்பளம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா அவங்க கிராஜுவலாக இப்போ அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. பையன், முதல்ல பையன், அவருக்கு எல்லாம் நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சது. இப்போ பொண்ணு, வர்ஷா பொண்ணு, அந்த பொண்ணுக்கு திருமணமாகி எல்லாம் நல்லபடியாக இருக்காங்க. இத்தனை வருஷம் சிறப்பாக வாழ்ந்திருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்திருக்காங்க. ஆனால் அவங்க காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஓடி ஓடி விளக்கு ஏற்றலை. அவங்களுக்கு எப்போ முடியுமோ குழந்தைகளை எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புறது, கணவர் ஆஃபீஸ்க்கு அனுப்புறது, அந்த மாதிரி எல்லாம் முடிச்சுட்டு நான் பதினோரு மணிக்கு தான் சாமி கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, அவங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை. நிம்மதியாக நிம்மதியாக இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது இவங்க கிட்ட இருந்து, இந்த மாதிரி ஒரு மூத்த சுமங்கலி கிட்ட இருந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கணும்.
என் குழந்தைகள் ரெண்டு பேருக்கும் ஒரே வருஷம் கல்யாணம் ஆச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல.
அப்ப
அவ எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க.
எந்த குறையும் இல்லாம நல்லபடியா இருக்காங்க.
என்னுடைய நம்பிக்கை என்னன்னாக்கா, நம்ம வேலைகளை நம்ம செஞ்சுட்டு புறம் பேசாமல் நமக்கு முடிஞ்சதை செஞ்சு நல்லதை செஞ்சு மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு பழம் பூக்கள் அண்ட் எல்லாத்த விட என்னென்னா எல்லாரையும் மீட் பண்ணக்கூடிய சந்தோஷம் கிடைக்குது. என்னுடைய இவ்வளோ வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த navaratri அன்னைக்கு வருஷம் வருஷம் மீட் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் அந்த navaratri க்கு மட்டுமே வரக்கூடியவங்கன்னு உண்டு. மற்ற நாள்ல எல்லாம் நம்ம மீட் கூட பண்ண மாட்டோம். எனக்கு என் பொண்ணு
இப்பவே நம்ம இவங்க மேரேஜ்ல தான் பார்த்தோம், ஆஹ் பூர்ணிமா வெட்டிங்ல பார்த்தோம்.
ஆ பூர்ணிமா வெட்டிங்
எவ்வளோ கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆக போகுது.
ஒன் இயர் ஆச்சு, ஒன் இயர் ஆச்சு.
அதுக்கப்புறம் இப்பதான் பார்க்க முடியுது. அந்த மாதிரி கண்டிப்பா பர்சனலா மீட் பண்ணணும்னா அதுக்கு ஒரு கேதரிங்ஸ் மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சு நம்மளும் சந்தோஷப்பட்டுட்டு அந்த கடவுளுக்கும் நன்றி சொல்லிக்கிறதுக்கு.
டெய்லி லைஃப்லேருந்து ரிலாக்ஸிங் வந்து இந்த navaratri சின்னதாக பண்ணுங்க, அழகாக பண்ணுங்க, எல்லாருக்கும் சுண்டல் கொடுங்க, எல்லாரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருங்க.
ஆஹ் அதே மாதிரி பண்ண முடியல அவங்களால, அப்படி இருக்கவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சரஸ்வதி poojai அன்னைக்கு கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கொடுங்க. வழக்கம் இல்லாதவங்க வந்து இப்படியும் பண்ணலாம். ஆஃபீஸ் போகிறவங்க இருப்பாங்க. இன்றைக்கி இருக்கிற பெண்களுக்கு வந்து காலையில் போனாங்கன்னா ராத்திரி ஏழு மணி ஆகுது. ஸோ சரஸ்வதி poojai அன்னைக்கு முக்கால்வாசி எல்லாருக்கும் லீவு தான் இருக்கும். அன்னைக்கு நீங்கள் நாலு பேருக்கு கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கொடுக்கலாம்.
அதுவே navaratri முழுமையா கொண்டாடின ஒரு பலனை கொடுத்துரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா சரஸ்வதி poojai எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறோம், எல்லா வீட்லேயும் உண்டு. அன்னைக்கு நீங்கள் வந்து சுமங்கலிகளை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு இவ்வளோ செலவு பண்ணோம் அவ்வளோ செலவு பண்ணோம்னு கணக்கு இல்லை, சந்தோஷம்தான் அதில் முக்கியம்.
முக்கியம். லக்ஷ்மி அம்மா பாட்டி அவங்க. ஆ ம்
அவ்வா மாமியாரோட மாமியார்
ம் ஃப்ரெண்ட்ஸ்
போச்சு இல்லையாம்மா? இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ் இவங்க பாட்டி, அதாவது இவங்க மாமியார், வர்ஷாவோட மாமியாரோட மாமியார் அவங்க, அவங்க மாமனாரோட அம்மா அவங்க. அவங்கள வர்ஷாவை விட்டு, வர்ஷா கூட பாட்டியை விட்டுட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் யூஎஸ் ட்ரிப் போயிருக்காங்க. எவ்வளோ அழகான குடும்பம் பாருங்க. பாட்டி வந்து அந்த மகாவிஷ்ணு பொம்மையை பேத்திக்கு கொடுத்துருக்காங்க வச்சு poojai பண்ணுன்னு சொல்லி.
அப்படியே வீடியோ எப்படி திருப்புவார்.
எவ்வளோ ஒரு அழகான ஒரு குடும்பம், பாட்டி பேத்தி பாருங்க. எப்படியோ இவங்க ஒரு குடும்பம், ஆஹ் வர்ஷா வந்த குடும்பம், அவளை பேத்தியா எடுத்துட்டு அவளுக்காக எல்லாமே செய்யறாங்க. இந்த மாதிரி அழகழகான குடும்பங்கள் அமையணும் அப்படிங்கிறது தான் நம்ம பேசுங்கிறவங்களோட ஆசை. இங்க வந்ததுன்னா நான் மாதவி சிஸ்டர் மீட் பண்ணேன், ரொம்ப நல்லா பேசுறாங்க. வர்ஷாக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க கொலுக்காக வந்திருக்காங்க. எல்லாத்தையுமே மீட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை உங்களுக்கு காட்டுறதுல எனக்கு அதை விட சந்தோஷம். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்படி ஒரு அழகான குடும்பம் இருக்கணும்னா அதுல இருக்கிற ஆண்கள் வந்து பெண்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து அவங்கள சந்தோஷமா பார்த்துக்கணும்.
என்ன வேணா அவங்க சொல்றாங்க, வர்ஷாம்மா சொல்றாங்க, எனக்கு காலையில முடியலம்மா, ஆனா அப்பா எந்திரிச்சு எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணாரு அப்படின்னு சொல்லி, ஒரு ஒரு பெண்மணிக்கு முடியல அப்படிங்கிறப்போ நான் இருக்கேன் உனக்காக அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்றவங்க கூட ஒரு கேள்வியாவது நான் கேட்கணும்னு நினைச்சேன். உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு வர்ஷா இந்த மாதிரி எல்லாம் பண்றது, அம்மா அந்த மாதிரி அவங்க சின்ன கொலு வீட்டுல வச்சிருக்காங்க, அவங்களுக்கு வயசு பக்கம் சிக்ஸ்டி பக்கம் ஆயிடுச்சு.
மேலேயே ஆயிடுச்சு.
ஏன் ஏன்
எனக்கு இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
சிக்ஸ்டிக்கு பக்கம் ஆயிடுச்சு. ம்
பொண்ணு இப்படி வைக்கிறேன்னு நேற்று நைட்டு சொல்லிட்டு எனக்கு கண் எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு.
ம் ம்
ஏன்னா அவன் மாமியார் இல்லாத போது இவ்வளோ பொறுப்பா அவ பண்ணிட்டு இருக்கா தனியா.
ம் ம் நீங்கெல்லாம் இருக்கிற தைரியத்துல.
அவ்வளோதான்.
ம்
ஏன் என்ன தைரியம் இல்லை, அம்மா இருக்கா, I am there at the back.
ம் Okay, நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரி பெண் எல்லா பெண்கள் வந்து இப்படி சுதந்திரமா அவ அவ வேலை பார்க்கறா, இந்த மாதிரி விஷயங்களும் பண்றா?
அதுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கணும்.
ம்
The gents must give a free hand. எல்லா லேடிஸுக்கும் அவங்களுக்கு என்ன what is what is their interest அதில் தலையிடக்கூடாது.
ம் ம் ம்
என்ன வேணா இருக்கட்டும். அதே சேம் டைம் அவங்களுக்கு முடியலையா, we have to stand by them.
Okay, thank you thank you <laughs> நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
அதுதான்.
இந்த மாதிரி ஒரு குடும்பத்தோட நம்ம இன்னைக்கு பேசுனதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் been standing by her for the last thirty five years.
ம் அதுதான் சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது இன்னைக்கு இங்க வந்தது, சாமி கும்பிட்டது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி வருஷம் வருஷம் வரணும், இதை பத்தி எல்லாம் நிறைய பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இதெல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். நீங்க
அடுத்த வருஷம் வேற தீமோட நல்லா பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இன்னொரு தீமோட வர்ஷாவோட கொலுவை எல்லாரும் பார்க்க வாங்க.
பார்க்காங்க.
இப்போ எல்லாரும் வாங்க, கோயம்புத்தூரில் நாங்கள் இருக்கோம். யார் வேணால் வாங்க, வந்து எங்ககிட்ட தாம்பூலம் வாங்கிட்டு போனீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
Thank you friends. Subscribe பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம்,
லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.
thank you friends, thank you so much. ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தது.
<laughs>